களு கங்கை முதல் காவிரி வரை இந்த நூல் வெளிவந்திருக்கிறது. இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டிலிருந்து வறுமையின் காரணமாகவும் சாதி கொடுமையின் காரணமாகவும் ஏராளமான தொழிலாளர்கள் கிராமப்புறங்களிலிருந்து இலங்கைக்கு ஆங்கிலேயர்களால் கொண்டு செல்லப்பட்டார்கள். அவ்வாறு அந்த தொழிலாளர்களை கொண்டு செல்வதற்காக கங்காணிகள் எனப்படுகிற இடைத்தரகர்களை நியமித்து ஆசை வார்த்தை காட்டி அழைத்து செல்லப்பட்டார்கள். அவ்வாறு அழைத்து செல்லப்பட்டவர்கள் ராமேஸ்வரத்திலிருந்து தலைமன்னார் வரை படகுகளில் சென்று தலைமன்னாரிலிருந்து மாத்தளை எனப்படுகிற இடத்துக்கு இருநூறு இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல் வனாந்தர காடுகளிலே நடந்து கொண்டு செல்லப்பட்டார்கள். அவ்வாறு செல்லும்போது பலாயிரக்கணக்கானோர் உயிரிழந்தார்கள். மிருகங்களின் தாக்குதலாலும் நோய்வாய்ப்பட்டும் உணவின்றியும் இவ்வாறு இறந்தவர்களின் எண்ணிக்கை மிகப்பெரியது. இவ்வாறு சென்றவர்கள் மாத்தளையை அடைந்து அங்கிருந்து இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலே ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட காப்பி தோட்டங்கள், அதன் பிறகு தேயிலை தோட்டங்கள், ரப்பர் தோட்டங்களிலே வேலை செய்தார்கள். அந்த தோட்டங்களை உருவாக்கினார்கள். காடுகளை மலைகளை அழித்து சாலைகளை போட்டார்கள். ரயில் ரோடுகளை அமைத்தார்கள். கட்டிடங்களை கட்டினார்கள். பாலங்களை கட்டினார்கள். பல தேயிலை தொழிற்சாலைகளை, ரப்பர் தொழிற்சாலைகளை அவர்கள் உருவாக்கினார்கள். இவ்வாறு தங்களுடைய உழைப்பை, வியர்வை, இரத்தத்தை சிந்தி அந்த நாட்டை, இலங்கை நாட்டை வளப்படுத்திய லட்சக்கணக்கான தமிழ்நாட்டு ஏழை எளிய தொழிலாளர்கள் குதிரை லாயங்களை போன்ற லயன்கள் எனப்படுகின்ற அறைகளில் தான் வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு எந்த அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்கப்படவில்லை. சுமார் நூறு ஆண்டுகள் கொத்தடிமைகள் போல உழைத்தார்கள். நூறு ஆண்டுகளுக்கு பிறகே அங்கு கோ நடேசையர் என்பவரால் தொழிற்சங்க இயக்கம் உருவானது. இவ்வாறு அந்த நாட்டை உழைத்து வளப்படுத்திய மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் பெற்ற போது அவருடைய குடியுரிமை ரத்து செய்யப்பட்டது. பத்து லட்சம் பேர் ஒரே நாளில் நாடற்றவர்கள் ஆக்கப்பட்டார்கள். இலங்கை குடியுரிமையோ இந்த இந்திய குடியுரிமையோ உலகின் எந்த நாட்டின் குடியுரிமையும் இல்லாத பத்து லட்சம் நாடற்ற மக்கள் அங்கே தவித்து வந்தார்கள். அந்த மக்களுக்கு எந்த அடிப்படை உரிமைகளும் இல்லாமல் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட சிறிமா சாஸ்திரி ஒப்பந்தத்தின்படி இந்திய அரசும் இலங்கை அரசும் சேர்ந்து மக்களுடைய விருப்பத்தையோ தலைவர்களின் விருப்பத்தையோ எதையும் கேட்காமல் பண்டங்களை பகிர்ந்து கொள்வது போல இந்தியாவுக்கு ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் பேரை இந்திய குடியுரிமை பெற்று அனுப்புவதாகவும் மூவாயிரம் பேரை இலங்கைக்கு குடிமக்களாக ஆக்குவதாகவும் முடிவு செய்தார்கள். அதன் அடிப்படையிலே ஐந்து லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வரை இலங்கையிலிருந்து இந்திய குடியுரிமை பெற்று தங்களுடைய தாய் நாட்டுக்கு மீண்டும் வந்து சேர்ந்தார்கள். அவ்வாறு வந்து சேர்ந்த மக்கள் இங்கே முறையான மறுவாழ்வு உதவிகளின்றி அல்லல் பட்டார்கள். அத்தகைய மக்கள் இப்போது இருபது லட்சம் பேருக்கு மேல் இங்கே வாழ்ந்து வருகிறார்கள். இத்தகைய இலங்கை மக்களில் நாடற்றவராக இருந்து சிறிமாசாசிர் ஒப்பந்தத்தின் கீழ் குடியுரிமை பெற்று இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கே வாழ்வதற்காக போராடி இங்கே இந்த மறுவாழ்வு உதவிகள் பொய்த்து போய் துயரங்களை சந்தித்த அந்த லட்சக்கணக்கான மனிதர்களில் நானும் ஒருவன் என்ற அடிப்படையிலே அந்த மக்களுடைய வாழ்க்கையை என்னுடைய கதையாக நான் எழுதியிருக்கின்றேன். இது எனது வாழ்க்கை கதை. எனது வாழ்க்கை கதை என்பது லட்சக்கணக்கான தாயகம் திரும்பிய மலையக தோட்டத் தொழிலாளர்களுடைய வாழ்க்கை கதையாக இங்கே பரிணமித்திருக்கிறது. இந்த புத்தகத்தை களுகங்கை முதல் காவிரி வரை என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. களுகங்கை என்பது இலங்கையிலே நான் வாழ்ந்த ரத்தினபுரியிலே ஓடுகின்ற நதி. அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நான் திருச்சியிலே வசிப்பதால் திருச்சியிலே ஓடுகின்ற நதி காவிரி. களுகங்கையிலிருந்து காவிரி வரை இந்த பயணத்தை, இந்த வாழ்க்கை பயணத்தை லட்சக்கணக்கான துயரங்களை உலகத்தினுடைய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட உலகத்தின் மிக துயரங்களை அனுபவித்த மக்களுடைய வாழ்க்கை கதையை ஒரு தனி மனிதனின் கதையாக இந்த கதை முன்னிறுத்துகிறது. களுகங்கை முதல் காவிரி வரை என்கின்ற இந்த வாழ்க்கை கதை நூலை அறிமுகம் செய்தியிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நூலை ஒவ்வொருவரும் வாசிக்க வேண்டும். வாசிப்பவர்கள் லட்சக்கணக்கான இலங்கை மலையக மக்களுடைய துயர வாழ்வை உணர வேண்டும். அவ்வாறு உணர்ந்து அந்த மக்களினுடைய நல்வாழ்வுக்காக, மேம்பாட்டுக்காக, விடுதலைக்காக, உரிமைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்கின்ற பணிவான வேண்டுகோளோடு உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.